தலவாக்கலை ஹொலிருட் தோட்டத்தில் கடந்த மாதம் 14ஆம் திகதி நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அடுத்த 30 நாட்களில் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என உறுதியளித்தார்.
நாங்கள் வந்து உங்கள்கிட்ட உண்மையை சொன்னோம். அன்னைக்கு 1000 ரூபா கிடைக்கிறது சிரமம், 1000 ரூபா கிடைச்சா பல்வேறு பிரச்சனைகள் சேர்ந்து வரும், நம்மளுக்கு வந்து இந்த நாள் கூலி முறைமை தேவையில்லை, நம்மளுக்கு நிரந்தர தீர்வு ஒன்று தேவை அப்படின்னு சொன்னோம். ஆனால் நாங்கள் கெட்டவங்களாயிட்டோம் அதில் உண்மையை சொன்னதுனால. இதில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நான் 2000 தரேன் 3000 தரேன்னு உங்கள் எல்லாரையும் ஏலம் போட்டார். உங்கள் எல்லாருக்கும் இன்னும் அடுத்த 30 நாளுக்குள்ளார 1700 ரூபா சம்பளம் வழங்கப்படும்.
இதனிடையே உடப்புசலாவை கோட்லோஜ் தோட்டத்துக்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
පඩිය ගැන කතා කරා. දැන් ඒගොල්ලෝ කියලා කියනවා පඩියක් දෙනවා. ඔව්, ඒක අපි දැන් කොළඹ ආවම ඒක සාකච්ඡා කරලා තීරණය කරලා මං අහන්න යනවා යුනියන්ස් වලින් මොකද්ද කරන්න කියලා. මං හිතන්නේ දැන්ට ඒක අරගන්න එක හොඳයි. මොකද මෙතන යන්න ඕනේ පස්සේ ඉඩම් වල අක්කර දෙක තුන මේගොල්ලන්ට දෙන එකයි තියෙන්නේ නේ. මං දන්නවා ඒක. ඔව්, ඒගොල්ලෝ ඉල්ලුවා 1500ක් කොහෙද මං හිතන්නේ යුනියන් වලින් ඉල්ලුවා. ඒක ඔව්. ඒකෙන් 1000ක් දෙන්න ඒගොල්ලෝ ලෑස්ති. අනික් ටික ඉන්සෙන්ටිව් එකට ගන්නවා. ඒකයි මට කිව්වේ. ඉතින් මං අහන්නම් මොකක්ද උනේ කියලා. මං කිව්වා යුනියන්ස් වලට කතා කරලා දැන් අපි ඒගොල්ලෝ හම්බ වෙනවා. කතා කරලා කියන්න මට.
இதேவேளை கண்டியில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பிலும் கருத்து தெரிவித்தார்.
சம்பள பேச்சுவார்த்தையிலே பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அப்பட்டமாக காட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். கம்பெனிகளோடு சம்பள உயர்வு பேரம் பேசுகின்றோம் என்று சொல்லி பொங்கல் விழா, நாம் 200, ஜல்லிக்கட்டு என தங்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான வசதி வாய்ப்புகளை வாங்கிவிட்டார்கள். இறுதியிலே தோட்டத் தொழிலாளர்கள் கைவிடப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்திற்கு வருகின்ற போது அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளும் பொய்யாகிவிட்டது. சித்திரைக்கு 1700 என்றார்கள். சித்திரை முடிந்துவிட்டது. எங்கே 1700? எங்களுக்கு ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது. இந்த சம்பள பேச்சுவார்த்தையை இழுத்தடிப்பு செய்து அடுத்த தேர்தலுக்கான வாக்குறுதியாக கொண்டு செல்லுகின்ற திட்டம் உத்தேசம் இவர்களிடம் இருக்கின்றது. உடனடியாக சொன்ன 1700ஐ பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுங்கள், நாடகமாட வேண்டாம் என்பதை இந்த இடத்திலே மிக தெளிவாக நாங்கள் கூறி வைக்கின்றோம்.